வணக்கம். இன்னைக்கு என்னோட தோட்டத்தில் உள்ள ஹேர் குரோத்துக்கான மூலிகைகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மூலிகைகள்லாம் போட்டு எண்ணெய் காய்ச்சி தேய்க்கும் போது சில பேருக்கு முடி உதிர்தல் இருக்கும், சில பேருக்கு சளி பிடிக்கும். இது தைராய்டு, பிசிஓடி உள்ளவங்களுக்கெல்லாம் முடி வளருமா அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கும். இந்த வீடியோ யாருக்குன்னா, இந்த எண்ணெயெல்லாம் தேய்ச்சி எந்த வித பயனும் கிடைக்காம இருப்பாங்களா அவங்களுக்கானதான். எண்ணெய் தேய்ச்சி ஹேர் க்ரோத் ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கானது இது கிடையாது. இந்த இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாலஞ்சு புத்தகமாவது படிக்கணும். நான் படிச்சது வந்து acupuncture science, diploma in acupuncture science, இந்த புத்தகம்தான். நான் அதோடையும் நான் வந்து வா ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீர் கட்டி பித்தக்கல் பிரச்சனைகள் இருந்தது, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த சிகிச்சையை எடுத்து அதன் மூலம் எனக்கு தீர்வு கிடைச்சனால அப்போதைக்கு எனக்கு அதிகமாக முடி உதிர்தல் அதிகமாக பிரச்சனை இருந்தது. சிகிச்சை எடுத்து தீர்வு கிடைச்சனால இந்த அக்குபஞ்சருங்கிற மரபு மருத்துவத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக படித்தேன். அது மருத்துவம் அப்படிங்கிறத தாண்டி அது ஒரு வாழ்க்கை முறைன்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கை முறையில எதெல்லாம் மாற்றம் பண்ணும்போது நம்ம உடல்ல என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப என்னோட தோட்டத்துல உள்ள மூலிகைகள் பற்றி பார்க்கலாம் வாங்க.
ப்ரெக்னென்சி டைமில் வெறும் கோகோனட் ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் ஹேர் க்ரோத் பயங்கரமாக இருக்கும். ஆஃப்டர் ப்ரெக்னென்சிக்கு அப்புறமா ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ நம்ம ஏதாவது ஹெர்பல் ஆயில் ட்ரை பண்ணுவோம். அப்போ sinus, முடி உதிர்தல் அதிகமாகிடும். இந்த ஹெர்பல் ஆயிலோட ஸ்பெஷல் என்னென்னா உடல் உஷ்ணத்தை தணிக்கும். ஆனால் நாம் அதை தேய்க்கும் போது உடல் குளிர்ந்து போய் சளி தொந்தரவு அதிகமாகிடும். இதுக்கு காரணம் உடல் சூடு தான். இதே தான் டீனேஜ் கேர்ள்ஸ்க்கோ பிசிஓடி, தைராய்டு ஆண்களுக்கும் இந்த உடல் சூடு தான் காரணம். உடல் சூடை சரி பண்ணாமல் நம்ம எந்த ஒரு ஸ்பெஷல் ஹேர் ஆயிலை ட்ரை பண்ணாலும் அது பயன் கொடுக்காது. இந்த செம்பருத்தியை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னா, செம்பருத்தி டீயோ இல்லை செம்பருத்தி ஜூஸோ போட்டு குடிக்கலாம். இந்த செம்பருத்தி பூவில் இனிப்பு, துவர்ப்புன்னு ரெண்டு சுவை இருக்குது. இந்த துவர்ப்பு சுவை ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும். அடுத்தது ரெண்டு தேகராஜாங்கிற அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியோட ஸ்பெஷல் என்னென்னா உடல் கழிவுகளை வெளியேற்றும். அதாவது கபம், சளி போன்ற கழிவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக உடல்லேருந்து வெளியேற்றும். சூப்பு, சாம்பார், கூட்டு வச்சு சாப்பிட்லாம். இதனால் உடல் சூடு தணிஞ்சு போய் கண் எரிச்சலும் சரியாயிடும். அடுத்தது பொடுகு, இளநரைக்கு காரணமாக இருக்கிறது எதுன்னா மலப்பிரச்சனை தான். மலப்பிரச்சனை ஏன் வருதுன்னா ஜீரணமின்மை தான் காரணம். இந்த ஜீரணமின்மையை அதிகப்படுத்தணுன்னா சாப்பாட்டில் கருவேப்பிலை, நெல்லிக்காய் இதெல்லாம் உணவோடு சேர்த்துக்கணும்.
இது சேர்க்கும்போது நம்ம கருப்பையோட சூடு தணிஞ்சு மாதவிலக்கு, பிசிஓடி பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி ஹேர் க்ரோத் ஆகும். இது கூட நம்ம வாழ்வியலில் என்ன மாற்றம் பண்ணணும்னா, இரவு ஒன்பது டு பத்துக்குள்ளே தூங்க போகணும், காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், வெள்ளி செவ்வாய் ஆயில் பாத் எடுத்துக்கணும், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும், துவர்ப்பு சுவையுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இதை நம்ம அந்த மாற்றங்கள்லாம் செய்யும்போது புதிய முடி வேகமாக வளரும். கோகோனட் ஆயிலே போதும். இதே முப்பத்தி மூணு வயசில் என்ன ஒரு மாதிரி ரெண்டாவது குழந்தை பெ பிறந்ததுக்கு அப்போ தான் பிறந்ததுன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்ததுன்னா வாழ்வியல் மாற்றம் பண்ணும்போது முடி உதிர்வை கட்டுப்படுத்தும்.